கள்ளுக்கடைகளை திறந்திட வேண்டும் என்கின்ற கோரிக்கை நீண்ட காலமாக இருக்கிறது உணவுப் பொருளின் ஒரு அங்கமாக ஆனால் அது மது பட்டியலில் இருக்கின்ற காரணத்தினால் நமக்கு அண்டை மாநிலமான கேரளாவில் கள்ளுக்கடை இருக்கு கர்நாடகத்தில் கள்ளுக்கடை இருக்கு ஆனா தமிழகத்தில் மட்டும் ஏன் கள்ளுக்கடை இல்லைன்னா இங்க சாராயங்காட்சியில் விற்கிறவங்க எல்லாருமே மிகப்பெரிய சாராய ஆலை அதிபர்கள் எல்லாருமே அரசியல் கட்சிகளுக்கு அதிக நண்பரை கொடுப்பவர்கள் அல்லது அரசியல் கட்சிகளுடைய பினாமிகள் தான் இன்றைக்கு இந்த சாராய கடைகளை நடத்துகிறார்கள் வெளிநாட்டு மது வகைகளை உற்பத்தி செய்யக்கூடிய சாராய ஆலைகள் அது அதிமுகவா இருக்கலாம் திமுகவா இருக்கலாம் எல்லா கட்சிக்கும் இருக்குது அந்த சாராய உற்பத்தியில அந்த சாராய இருக்குது சரி சாராயத்தை உற்பத்தி பண்றாங்க யார் விற்கிறது கவர்மெண்டே வித்து கொடுக்கிறோம் சொல்லிட்டா உற்பத்தி செய்வது தனியார் லாபம் அடைவது தனியார் நேரடியாக அதிலே லாபம் அடைவது தனியார் அரசியல் நடத்துவதற்கு கிடைப்பது இந்த சாராய ஆலைகளின் மூலமாக பணம் கிடைக்கிறது எனவே எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் சாராய கடைகளை மூடுவது என்பது நடக்காத ஒன்றாக இருக்கிறது அதிகாரிகளே மது விளக்கு துறை ஒன்று இருக்கு அவங்களே வந்து என்ன பண்ணுனா மது பூர்ணமா ஒழிக்க முடியாது சமீபத்தில் எங்க அண்ணன் காந்தியவாதி கமலஹாசன் பேசுனார் என்ன தெரியுமா இல்ல ரொம்ப குடிக்காதீங்க முழுமையா ஒழிக்க முடியாது கொஞ்சம் போட்டுக்கலாம் இப்ப பாருங்க எல்லா படமும் வச்சிருக்கீங்க நீங்க பாருங்க தலை தண்ணி தளபதி அடிக்கிறாரு என்னங்க உதயநிதியை தண்ணி அடிக்கிறார் அந்த படத்தை வைக்க முட்டாங்க என்ன காரணம் தெரியல ஒரு கல் ஒரு கண்ணாடியில் தண்ணி அடிப்பார் இந்த சாராயம் என்பது நம்முடைய மக்களுடைய வாழ்வில் ஒரு அங்கமாக மாறிவிட்டது சாராயம் குடிக்காம மக்களால இருக்க முடியாது அதனால அதனாலதான் கள்ளச்சாராயத்தை தேடி போறாங்க இந்த சங்கம் அந்த நிர்வாகி சொல்றாரு நாங்க வந்து போறோம் நாங்க தள்ளாடுவோம் நாங்க குடிக்காம இந்த தமிழ்நாடே தன்னாடு வருமானம் இல்லாம சாராய வருமானம் இல்லாமல் அரசாங்கத்தை நடத்த முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை உண்டு பண்ணிருக்காங்க கூடாது குடி குடியை கெடுக்கும் இந்த குடியின் மூலம் வருகின்ற வருவாய் அது நமக்கு அவமானம் மதுவின் மூலம் வருகின்ற வருமானம் நமக்கு அவமானம் சொன்னார் கையில் இருக்கக்கூடிய வெண்ணெய் போல அந்த வெண்ணையை யாராவது சாப்பிடுவாங்களா அது மாதிரி தான் மதுவோட வருமானம் மதுவின் வருமானம் நமக்கு அவமானம் எம்ஜிஆர் அம்மா மேல சத்தியம் பண்ணார் தாய் மீது சத்தியம் நான் வந்த சாராய் கடை திறக்க மாட்டேன் உங்களுக்கு கருணாநிதி அண்ணாச்சி தெரியும் நாடு முழுக்க மதுவிலக்கு அமலிலே இருக்கிறது ஆனால் தமிழகத்திலே அந்த மதுவிலக்கு நான் சாராய கடையை திறக்கணும்னு முடிவு பண்ணுகிறதோடு மூதறிஞர் ராஜாஜி நேரடியாக சென்று அவரிடத்திலே வேண்டுகோள் வைத்தார் நீ என்ன தப்பு வேணா பண்ணிக்க இந்த சாராய கடை மட்டும் திறக்காது ஆனால் அதையும் மீறி சாராய வருமானத்திற்காக இன்னும் ரொம்ப நல்ல உத்தமனா அவங்களை காட்டிக்கிறாங்க கண்ணச்சாராய சாவுகளை தடுப்பதற்காக கவர்மெண்டே வித்துருவான்னு முடிவு பண்ணிட்டான் சரி கவர்மெண்ட் வித்துருவே இல்ல அது நாலு பனை விவசாயிகிட்ட தென்னை விவசாயிகிட்ட கல் இருக்க சொல்லி அந்த கல்ல வாங்கி டாஸ்மாக் கடையில விற்பனை செஞ்சா உனக்கும் வருமானம் நாலு விவசாயம் பாதிச்சுக்குவாங்கல கிடையாது விவசாயி பொழைச்சிட கூடாது வருமானம் முறை யாரு தன்னுடைய கட்சியின் சார்பில் நான் வெளிப்படையாவே சொல்றேன் மிகப்பெரிய சாராய ஆலை இருக்கு இருக்கா இல்ல ஜ இருக்கு எல்லாருக்கும் தெரியும் ஜெயலலிதா சாராய ஆலை வச்சிருந்தாங்க போய் நம்ம சாராய கடையை மூடுன்னா எப்படி மூடுவாங்க நீங்களே சொல்லுங்க எத்தனையோ போராட்டம் எத்தனையோ ஆர்ப்பாட்டம் எல்லா கட்சிகளுமே பூரண மது விலக்கு காங்கிரஸா இருக்கலாம் கம்யூனிஸ்டா இருக்கலாம் நீங்க இந்த மதுவிலக்கு இந்த கொள்கையில எல்லா கட்சியும் அடிச்ச பல்டி மாதிரி உலகத்துல வேற எந்த கட்சியுமே நீங்க வந்து அடிச்சிருக்கவே முடியாது இந்த மதுவிலக்கு கொள்கையிலே ஒரு கேலி கூத்தா என்ன மதுவிலக்கு வேணும்னா நாங்க சாராய கடையை வந்து நேரத்திலே திறக்க மாட்டோம் படிப்படியா குறைக்கிறோம் படிப்படியா குறைக்கிறோம் ஒரு பக்கம் மீட்டிங் நடக்குது இன்னொரு பக்கம் நெடுஞ்சாலை அந்த பகுதிகளிலே இருக்கக்கூடிய சாராய கடைகள் மூடுன்னு சொல்லுது உயர் நீதிமன்றம் சொல்லுது கடையை பக்கம் சாராய கடை வருமானம் அதிகரிக்க வேண்டும் என்பதற்காக தீபாவளியா இலக்கு வைத்து சாராய தீபாவளிக்கு அஜித் பட வசூல் நூறு கோடியா தளபதி விஜய் பட வசூல் இருநூறு கோடியா இந்த அஜித் வசூல் விஜய் வசூல் விக்ரம் வசூல் எல்லா வசூலையும் முறியடிக்கிறது இந்த மாதிரி இன்னைக்கு இந்த மதுவை எப்படி எல்லாம் விற்கலாம் குடியாரனே குடியாரன் சொல்லக்கூடாது குடியாரன் சொல்லாதீங்க கமல்ஹாசன் சொன்ன மாதிரி மது விலக்குன்னே ஒரு அமைச்சர் அண்ணன் முத்துசாமி என்ன சொல்றாருன்னா எங்க காலையில போய் சாராய கடைக்கு போய் குடிக்கிறவனை போய் குடிகாரன்னு சொல்லாதீங்க அவங்க உடம்பு வலி இல்லாம இருக்கிறதுக்காக குடிக்க போறாங்க அவங்க உழைக்கும் மக்கள் அவங்க அவமானப்படுத்தாதீங்க இப்படி எல்லாம் பேசுறாங்க இப்ப இந்த கள்ளச்சாராய சாவுக்கு பிறகு மது வருமானம் மது வருமானம் குறைஞ்சிருச்சு உடனே அந்த மதுவிலக்கு துறை சார்பில் அவங்க வந்து ஒரு கூட்டத்தை போட்டு ஐயா வாங்க பக்கத்தில் வாங்க உள்ள வாங்க இங்க வாங்க ஐயா இங்க வாங்க இடத்துக்குள்ள வாங்க இங்க வாங்க உள்ள பாருங்க இந்த பனை விவசாயி கல்லறைக்கு நம்ம நம்ம நாட்டில் சொல்லுவாங்க ஒரு மரத்து கண்டு குடிச்சா உடம்பு நல்லா இருக்கும்பாங்க இல்லீங்களா இந்த பனை விவசாயிகள் இவர்களுடைய வாழ்வாதாரம் மேம்படுவதற்காகத்தான் இவங்க தான் சுதேசி இது வந்து இந்த கல்லு பானையோட இது வந்து நம்முடைய ஒரு மிகவும் முக்கியமான ஒரு வாழ்வில் ஒரு அங்கமாக இருக்கக்கூடியது பனை மரம் என்பது தமிழர்களுடைய அடையாளம் பனை கொடி அந்த பனை மரத்திலிருந்து இறக்குன கல்லு இதோடு இப்படி வர்றாங்க இந்த கல்றக்குனா கவர்மெண்ட் தலை யாராவது தென்னை மரத்துல பனை மரத்துல கல்லறக்குனாங்கன்னா அரசாங்கம் அவங்களை கைது பண்ணுது இந்த கல் உணவின் ஒரு பகுதியாக அறிவிக்கப்பட வேண்டும் இப்ப சமீபத்தில் கோவையில் ஒரு மனு கொடுத்திருக்காங்க பக்கத்து மாநிலத்தில் கண்ணு வைக்கிறாங்க நாங்க இங்க மரத்தில் கல்லறக்கி அதை கொண்டு போய் நாங்க பக்கத்து மாநிலத்தில் பாருங்க இதுல கூட சுதேசி கொள்கை அந்நிய நாட்டு பொருட்களை வந்து புறக்கணிக்கணும் இப்ப இந்த அரசியல் கட்சிகள் நடத்தக்கூடிய சாராய ஆறைகள் இருக்கு இல்லையா அந்த ஆறைகள் எல்லாம் அந்நிலை நாட்டு மதுபானங்கள் தான் தயாரிக்கிறாங்க அந்த ஆலைகள் மூலமாகவே இது மாதிரி வந்து அமைப்பு இன்றைக்கு கள்ளுக்கடைகளை திறந்த வேண்டும் என்கின்ற ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறார்கள் இந்த விழாவிலே வந்து பங்கெடுத்துக் கொண்டிருக்கின்ற கல்லிருக்கக்கூடிய விவசாயி பனை விவசாயி அவருக்கு திரு ஆர் எஸ் பாண்டியன் அண்ணாச்சி அவர்களுக்கு எல்லோரும் கைதட்டி வரவேற்பு கொடுக்கும்படி அன்போடு கேட்டுக் கொள்கிறேன் ஒண்ணு இன்னொன்னு இப்ப சாராயம் குடிக்காம மக்களால இருக்க முடியாது இவங்க எல்லாம் போய் கள்ளத்தனமா சாராயத்தை அவங்க வாங்கி குடிச்சு உயிர் போயிருது அதுக்கு விச சாராயம் பேர் வேற இப்ப இவங்களா வச்சிருக்காங்க இந்த சாராயம் குடிக்காம இருக்க முடியும்னு மக்கள் நிரூபிச்சாங்க சாராயம் குடிக்காம மக்கள் இருக்க முடியும் அப்படிங்கறத நிரூபிச்சாங்க எப்பன்னா கொரோனா காலம் வந்தது அந்த கொரோனா காலத்துல நாற்பத்தை நாட்களுக்கு மேல ஐம்பது நாட்களுக்கு மேல சாராய கடைகள் மூடப்பட்டது டாஸ்மாக் கடைகள் மூடப்பட்டது தியேட்டர்கள் மூடப்பட்டது எங்களால் சினிமாவுக்கு போகாமல் இருக்க முடியும் சாராய குடிக்காமல் இருக்க முடியும் என்று சொல்லி மக்கள் நாற்பத்தஞ்சு நாள் சாராயம் குடிக்காம இருந்தா எவனா ஒருத்தன் ஒன்னு ரெண்டு பேர் போகாம இருந்தான் ஆனா கவர்மெண்ட் அரசியல் கட்சிகள் குடிக்காம மக்களால் இருக்க முடியும் நிரூபிச்சாங்க சாராயம் குடிக்காம மக்களால் இருக்க முடியாதுங்கிறது போய் அது ஏற்கனவே மக்கள் நிரூபித்திருக்கிறார்கள் இந்த நிலையிலே கள்ளுக்கடைகளை திறந்துட வேண்டும் என்பது நியாயமான கோரிக்கை பூரண மன அப்படிங்கிறது நம்முடைய இலக்கு அது ஒரு பக்கம் இருக்கட்டும் ஏன்னா இருந்த போது போராடுவாங்க சாராய கடையை மூடிடு இருக்கும் போது உங்களுக்கு தெரியும் கடந்த காலத்தில் மு க ஸ்டாலின் வீட்டு முன்னாடி கருப்பு கொடி பிடிச்சுக்கிட்டு போராட்டம் நடத்தினார் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் சாராய கடைகளை மூடுவோம் என்று தேர்தல் வாக்குறுதி கொடுத்தார் ஆனா தேர்தல் வாக்குறுதி இப்ப நிறைவேற்றப்படல அது முடியல இப்ப கூட நம்ம அருண்குமார் அவர்கள் ஆவேசமா கோஷம் போட்டாரு கனிமொழி அக்கா இப்ப இளம் பிரதிகள் இல்லையா இதெல்லாம் கேட்டாரு கனிமூலியமா பேசவே மாட்டேங்கிறாங்க பத்திரிகையாளர்கள் யாராவது ஏதாவது கேட்டாங்கன்னா அதுக்கு அவங்க பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க இந்த சூழ்நிலை நல்ல சூழ்நிலை வியாபாரிகள் சமூகத்தை ஒருங்கிணைத்தது போல நம்முடைய விவசாயிகள் சமூகத்தை ஒருங்கிணைத்து மக்களை ஒன்றிணைத்து வெகு விரைவிலே தமிழகத்திலே கள்ளச்சாராயம் ஒளிந்திட சாராய சாவுகள் முழுமையாக ஒளிந்திட நாம் கடைகளை திறக்க வேண்டும் என்கின்ற அந்த கோரிக்கையை மிகவும் வலிமையாக முன்னெடுத்து செல்லுவோம் இதற்கு முழுமையாக தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க பேரவைக்கு என்றும் துணை நிற்போம் என்று சொல்லி இந்த போராட்டம் வெற்றி பெற வாழ்த்துக்களை தெரிவித்து நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம்